பகைத்து நடந்தால் என்ன தண்டனை? ஒருவரோடு பகைப்பதற்கிற தண்டனையும் இரத்த உறவுகளை பகைப்பதற்கு இருக்கிற தண்டனை வேறு வேறு. இரத்த உறவுகளை பகைத்து நடந்தால் தண்டனை பாருங்க. சஹீஹுல் புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது இலக்கம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ ஹலகல் ஹல்க், அல்லாஹ் தஆலா படைப்புகள் எல்லாம் படைத்து, ஹத்தா இதா ஃபரக மின் ஹல்கிஹி, படைப்புகள் எல்லாம் படைத்து முடிந்த உடனே காலத்திர் ரஹிம், இரத்த உறவு. இறைவனை பொறுத்த எங்களுக்கு தான் உயிருள்ளது மட்டும்தான் பேச முடியும். இறைவனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இறைவனிடத்தில் என்ன செய்ய முடியும்? முறையிட முடியும், பேச முடியும். இறைவனை பொறுத்தவரை எல்லாவற்றுக்கும் உருவமும் அமைப்பும் என்ன செய்கிறது? இருக்கிறது. படைத்த உடனேயே இரத்த உறவு எழுந்து நின்றது. இரத்த உறவு எழுந்து நின்றது. இறைவனிடத்துல பேசுகிறது. ஹாதா மகாமுல் ஆஇது பிக மினல் கதியா, என்னை முறிப்பவர்களை பற்றி நான் பாதுகாப்பு தேடுகின்ற இடம் இது. என்னை முறிப்பவர்களை பற்றி பாதுகாப்பு தேடுகின்ற இடம் இது. கால நஅம், அல்லாஹ் தஆலா பதில் சொல்கிறான், ஆம். அமா தர்லைன அன் அஸில மன் வஸலக் வ அக்தஅ மன் கதஅ, உங்களுக்கு உனக்கு போதாதா உன்னை யாரெல்லாம் சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களோடு நான் சேர்ந்து நடப்பதும் உன்னை முறிப்பவர்களை நான் முறிப்பதும் உனக்கு போதாதா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கிறான். உன்னை யாரெல்லாம் சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களோடு நான் சேர்ந்து நடப்பேன், உன்னை யாரெல்லாம் முறிக்கிறார்களோ அவர்களை நான் முறிப்பேன், இது உனக்கு போதாதா? காலத் பலா யாரப், போதும். அந்த உறவு சொல்கிறது போதும். கால ஃபஹுவ லக், அது உனக்கு.